ஆ ஜெபாசின்,
அண்ணே தோத்திரம்ண்ணே.
சோத்திரம் ஜெபாசின்.
ஆமாண்ணே, இப்போ இந்த ஜான் ஜெபராஜ் வந்து தண்ணியில் ஸ்விம்மிங் பூலில் அந்த நீச்சல் குளத்துல தவ்வி விளையாடுறாங்க பார்க்கும்போது.
ம் ஆ அதான் ஜெபாசின் அந்த ஆமாம், அதாவது இந்த பால் தங்கையா கூட்டம் குரூப்பு, மகன் மகன் பால் தங்கையா மகன், அப்புறம் ஜான் ஜெபராஜ்.
ஆ ஆ ஆ ஆ ஆமாம் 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 ஆமாங்கண்ணே. ஆ ஆ
அதாவது நல்லா பாருங்க அந்த வீடியோவை.
ஆ
அவங்க வந்து கண்டிப்பாக அதை குடிச்சாத்தே இந்த ஆட்டம்ல ஆட முடியும்.
கண்டிப்பாண்ணே. ஆமாங்கண்ணே.
ஏன்னா இவங்க எல்லாரும் ஒரு ஊழியக்காரங்க, ஊழியக்காரன் மாதிரி அந்த இடத்துல நடக்கல, பாஸ்டர் மாதிரி இவங்க நடக்கல.
ஆ ஆமாம். இல்லை இல்லைங்கண்ணே.
அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு குடியார கும்பல் ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல தங்கி ஆட்டம் போட்டு தண்ணி அடிச்சு தவ்வி விளையாடுறாங்க, தூக்கி எறிகிறாங்க ஜான் ஜெபராஜ் தண்ணியில.
ஆ ஆமாங்கண்ணே ஆமாங்கண்ணே.
அப்ப எப்படி ஒரு ஜாலியா, எவ்வளவு ஜாலியா இருக்காங்க வாழ்க்கையில. இங்க ஏழைகளும் ஊனரும் ஜப்பானி கூடரெல்லாம் கஞ்சி இல்லாம கிடக்கு.
ஆ ஆமாம் ஆமாங்கண்ணே ஆமாங்கண்ணே.
ஏன் ஜெபாசின் காணிக்க அது வந்து அவங்க பணத்துல அவங்க தண்ணி அடிக்கிறாங்க.
ம் ம் ம்
இவங்க என்ன பிசினஸ் பண்றாங்க, இவங்க என்ன தொழில் பண்றாங்க, என்ன வேலை பார்க்குறாங்க, ஒண்ணுமே கிடையாது.
கிடையாது கிடையாதுண்ணே. அதானண்ணே. ஆமாம். ம் ஒன்றுமே இல்லையே. ஆ
அதாவது காணிக்கை பணத்துல தான் இவங்க ஆட்ட பாட்டம்.
ஆமாங்கண்ணே.
இப்ப மக்கள் வந்து உஷாராகணும்.
ம் ஆமாங்கண்ணே.
இந்த மக்கள் என்ன செய்யணும்னா ஒழுக்கமா காணிக்கையில ஆண்டவர் ஏழைகளுக்கு பிச்சை கொடு, உனக்கு உண்டான விலையில் பிச்சை கொடுன்னு லூக்கா பதினொன்னுல நாற்பத்தொன்னுல சொல்லியிருக்காரு.
ஆமாம் ஆமாம்.
லூக்கா பன்னெண்டுல முப்பத்தி மூணுல உனக்கு உள்ளதை வித்து கூட பிச்சை கொடுத்து பரலோகத்துல உனக்கு பொக்கி செஞ்சாருன்னு இருக்காரு.
வித்து பரலோகத்துல. ஆமாங்கண்ணே ஆமாங்கண்ணே.
செபாஸ்டியன், இப்படி களியாட்டு ஆடுறவங்க, இது களியாட்டு இல்ல,
அண்ணே. ஆ ஆமாங்கண்ணே. ஃபுல்லாக களியாட்டு தான்.
இது ஆஹ் மதுபான பிரிய களியாட்டு.
ஆ ஆ அது பண்ண தெரியும். ஆ ஆமாம்.
ஏன்னா இவங்க இருக்கிற ஸ்டைலை பார்த்தா, இவங்க விளையாடுற விளையாட்டை பார்த்தா கண்டிப்பா அவங்க தண்ணி அடிச்சிருக்கணும். ம்,
கன்ஃபார்ம் அடிச்சு தானே இருக்கணும். ஆ.
அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
மாற்றம் கிடையாது.
எல்லா வேலையும் பாக்குறாங்க.
ம்.
ஆனா அந்த மக்களுக்கு புரியல.
ஆமா. ஆ. ஆமா.
புரியாம கொண்டு போய் காணிக்க தெருவில் இருக்க ஏழை கஞ்சி இல்லாம கிடக்கு தெருவில்.
ஆமாங்கண்ணே, ஆமாங்கண்ணே. ஆ.
இவங்க போய் ஊழியக்காரன் உனக்கு போய் கொடுத்து இவங்க ஆட்டமும் பாட்டமும் கொண்டாட்டமும் ஃபைவ் ஸ்டார் ஓட்டமும்
அதானங்கண்ணே. ஆமா, ஆமா. ஆ.
என்ன மாதிரி ஒரு பணம், பணத்தினுடைய அருமையை தெரியாம ஏழைகள் படு பாடுபடுறது தெரியாம இப்படி ஆடுறாங்க, ஆட்டம் ஆடுறாங்க.
என்ன? ஆ.
இந்த மக்களுக்கு புரியணும்.
இது ஆமாங்கண்ணே.
புரிஞ்சு என்ன ஜெபாஷேன்,
அதானங்கண்ணே. ஆமா, ஆமா. ஆ.
இப்ப ஆண்டவர் விருந்துல கூட ஊனரையும் ஜப்பானையும் குருடரையும் ஏழைகளையும் கூப்பிடு, உன் சொந்த பந்தத்தை கூப்பிடாத சொல்லிட்டார்ல ஜெபாஷேன்.
ஆமா. ஆமாங்கண்ணே, ஆமாங்கண்ணே. ஆ.
அப்ப ஏழைகளும் ஊனரும் ஜப்பானியும் குருடர்களும் முக்கியத்துவமா இருக்காங்க பிற நலத்துல வாழ்றதுக்கு. நம்ம பிற நலனுக்காக வாழும் பொழுது அவங்களுக்கு வாழணும்ன்றது தெளிவா இருக்கு.
ஆ. ம். ஆமா, ஆமாங்கண்ணே.
ஜெபாஷேன், தன்னலம் என்பது நரகம், பிறர் நலம் என்பது பரலோகம்.
ஆ.
ம்,
ஆமாங்கண்ணே, ஆமாங்கண்ணே.
இதை புரிஞ்சு பிறர்க்காக வாழணும், சிலுவையை சுமக்கணும்னு மக்கள் நினைக்கிட்டேன். இப்படி ஊழியக்காரங்களுக்கெல்லாம் கொடுத்து நாசமா போக வேணாம்னு மனம் திரும்பிட்டு எல்லாம்
ஆமாங்கண்ணே, ஆமாங்கண்ணே. ஆ.
மனம் திரும்பி காணிக்கையை இப்படி ஊழியக்காரனுக்கு கொடுக்காம ஏழைக்கு கொடுக்கட்டும்.
ஆ, ஆ. ஆமா. ஆமாங்கண்ணே. இத பார்த்தா திருந்துட்டான். பாருங்க எப்படி கூத்தாடுறாய்ங்கன்னு.
அப்புறம் கஞ்சி
ஆ.
அதுல பாருங்க, உண்மையான சத்தியம் பேசுற க ஏழையான கஞ்சி இல்லாத ஊழியக்காரங்களாம் இருக்காங்க உண்மையா.
<unintelligible> ஆ. இருக்காங்க. ஆமாங்கண்ணே.
அதாவது ஒன்று ரெண்டு பேர் அந்த எச்சரிப்பின் சத்தம் பேசுவாங்க.
ஆ.
ஆனா அவங்கள அவங்கள மதிக்கவே மாட்டாங்க மக்கள்.
மா மாட்டாய்ங்க. கண்டிப்பா. மதிக்க மாட்டாய்ங்க.
அவங்களுக்கு காணிக்கெல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
ஆஹா.
போய் இந்த பெரிய பெரிய ஊழியக்காரனுக்கு கொடுத்துக்கிட்டு கெட்டு நாசமா போறாங்க.
ஆ. ஆமாங்கண்ணே. ஆமாங்கண்ணே.
இந்த காட்சியை பார்த்தாச்சு திருந்தட்டேன்.
திருந்துட்டோம். ஆமா, ஆமாங்கண்ணே.
நான் ஜபாஷேன். ஆமா ஜபாஷேன்.
ம்.
ஆடுங்க பாசேன்.
சரிங்கண்ணே சரிங்கண்ணே.
ஆ ஆ சோத்திரம் பாசேன்.
ஆ சரிங்கண்ணே. ஆ தோத்துறோம்ண்ணே தோத்துறோம்ண்ணே.
ஆ நன்றி.
ஆ தோத்துறோம்.
ஆ நன்றி.